ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல ஜூலை மாதம் ஐந்தாம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது, அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு விதமான கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துக்கும். இதை தான் நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளுக்கு ஏற்ப தான் நமக்கு பலன்களானது கிடைக்குங்க. அந்த வகையில் ஜோதிடத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரகங்கள் தான். நவ கிரகங்களுமே ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட தனித்துவத்தை வந்து பெற்றிருக்கும். அந்த வகையில் ஜூலை மாதம் அமாவாசையானது ஐந்தாம் தேதி என்று நிகழ்ந்து முடிந்திருக்கு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஏழாவது மாதமாக இருக்கக்கூடியது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருந்து ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு வந்து மாறப்போறாரு. அதுவும் ஏழாவது வீட்டுக்கே வந்து மாறுறாருங்க. இதைத் தொடர்ந்து பின்னர் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று சிம்மத்திற்கு எட்டாம் வீட்டிற்கு வந்து மாறப்போறாரு. வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதல் ரிஷபம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது ஆரம்பமாக போகுது. அதே போல பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் மிதுன ராசியில இருந்து ஏழாம் வீட்டில் இருந்து கடக ராசிக்கு வந்து மாறுறாரு. புதன் பத்தொன்பதாம் தேதி கடக ராசியில இருந்து எட்டாவது வீட்டிற்கு சிம்ம ராசிக்கு வந்து மாறப்போறாரு. அதே தொடர்ந்து வியாழன் இந்த மாதம் முழுவதும் ரிஷப ராசியின் ஐந்தாவது வீட்டில் தன்னுடைய பயணத்தை வந்து தொடர போறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டில் சஞ்சரிக்க போறாரு. மேலும் ராகு மீனத்திலும் மூன்றாவது வீட்டிலும், கேது பகவான் ஒன்பதாவது வீட்டிலும் கன்னியிலும் வந்து சஞ்சரிக்கிறாங்க. இதுவே இந்த ஜூலை மாதத்திற்கான கிரக மாற்றங்களாக காணப்படுது. இதன் அடிப்படையில அமாவாசை அப்படின்றது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே ஆனி மாத அமாவாசை ரொம்பவே அற்புதமான அமாவாசை தாங்க. இந்த அமாவாசையில முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அனைத்து விதமான நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். அதை தொடர்ந்து இந்த மாதத்துல கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதன் அடிப்படையில மகரம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில உங்களுக்கு கலவையான ஒரு பலன்கள் தாங்க இருக்க போகுது. தொழில் ரீதியாகவும் சரி, மற்ற எந்த ஒரு வகையாக இருந்தாலும் சரி, நிதி ரீதியாகவும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த நேரம் தான். ஸோ உங்களை தேடி நல்ல ஒரு செய்திகளானது வந்து சேரும். அதே நேரம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சராசரியான ஒரு காலகட்டம் தாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் வந்து ஏதாவது நோய்வாய்ப்படுவீங்க அப்படின்னும் வந்து எடுத்துக்க முடியாது.
மீடியமான ஒரு லெவலில் தான் இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. அதே போல் மகரம் ராசி நேயர்களே, தொழில் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நீங்கள் முன்வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியமாக நீங்கள் வந்து தொழில் செய்யலாம். அதே போல் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நியூவாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து நல்ல ஒரு ஆதரவு அந்த டைமில் வந்து நீங்கள் பெறுவீங்க. மேலும் புதுசாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. அதே போல் வேலையில் மாற்றத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமில் உங்களுக்கு அதற்கான மாற்றங்களும் ஏற்படும். ஸோ கவலையே படாதீங்க. மேலும் இந்த தொழில் மற்றும் நிதி ரீதியாக நல்ல ஒரு பலன்கள் தான் மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த முறை வந்து கிடைக்க போகுது. மேலும் ரெண்டாவது வாரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ வேலையில் உங்களுக்கு அழுத்தம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். மேலும் நிம்மதியாகவும் இந்த டைமில் வந்து இருப்பீங்க. உங்களை தேடி பதவி உயர்வு அல்லது பொருளாதார வளர்ச்சி எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ இதையெல்லாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம்னு தான் சொல்லணும். ஏன்னா சாதகமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்க போகுதுங்க. நிதி ரீதியாக இந்த ஒரு நேரத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து சம்பள உயர்வு வந்து பல நாட்களாக எதிர்நோக்கி காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இது வரைக்குமே கிடைக்காம போயிருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக உங்களுக்கு சம்பள உயர்வு அப்படிங்கிறது இருக்குது. அதாவது உங்களுடைய முதலீடுகள் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க. ஏற்கனவே ஏதாவது அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா லேண்ட்லேயோ இல்லை வீட்லேயோ இது மாதிரி நகைகளில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் முதலீடு செய்திருக்கீங்களோ அதன் மூலமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க போகுது. வீடு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா முதல் ரெண்டு வாரங்கள், அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய ரெண்டு வாரங்கள்லேயே வந்து இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் செய்து முடிக்க முடியுங்க. கடந்த காலங்களை விட எதிர்பாராத செலவுகள் அல்லது நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவது உங்களுடைய புத்திசாலித்தனம். எப்போதுமே செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட காத்துட்ருக்கு அப்படின்னா அந்த செலவுகள் வீண் செலவுகளாகவோ விரய செலவுகளாகவோ ஆகிறதுக்கு முன்னாடி அதை எப்படி சுப செலவுகளாக மாற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து யோசித்து முடிவு பண்ணணும். ஸோ இந்த செலவுகளை நீங்கள் எதிர்பாராத செலவுகளாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து முன்னாடியே எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மேலும் குடும்பம் ரீதியாக பார்த்தா மகரம் ராசி நேயர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டைமிங்க. பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுடைய மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களோட நல்ல ஒரு உறவை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ இது வரைக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக நிறைய பிரச்சனைகளை கூட நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி வந்து அது எல்லாமே வந்து சரியாக போகுது. அதாவது கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே முடிவடைய போகுதுங்க. குடும்ப உறுப்பினர்களோட நீண்ட தூர பயணங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். மேலும் உங்களுடைய குடியிருப்புகளை மாற்றுவதற்கான மாற்றங்கள் கூட ஏற்படும். மொத்தத்தில் இந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு மாற்றங்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சராசரியான ஒரு மாதமாக தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாரத்தில் உங்களுக்கு இதில் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லைன்னா இரைப்பை பிரச்சனைகள், கழுத்து வலி போன்ற உடல்நல பிரச்சனைகளால் நீங்கள் வந்து பாதிப்படையலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்தின் மீது அக்கறை எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. மேலும் இந்த டைமில் நிறைய பிரச்சனைகளை வந்து போக்கணும் அப்படின்னா சரியான நேரத்தில் நீங்கள் உணவு எடுத்துக்கிறதும் ஓய்வு எடுத்துக்கிறதும் அவசியம். செல்வத்திலே சிறந்த செல்வம் அப்படிங்கிறது ஆரோக்கியம்தான். அதனால் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை உடனுக்குடன் வந்து தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்மளால் வந்து எதிர்கொள்ள முடியும். ஸோ ஆரோக்கியத்தை வந்து சிறந்த முறையில் பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பில் வந்து மகரம் ராசி நேயர்கள் இந்த டைமில் இருக்கீங்க. அதே போல் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு டைம்ங்க. விற்பனை வருமானம் அதிகரிப்பதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்க்க முடியும். அதே போல் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதற்கு இந்த ஒரு டைம் நல்ல ஒரு டைம் தான். மேலும் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். அமாவாசைக்கு பிறகு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது. அதனோடு மூன்றாவது வாரத்திற்கு முன்பே வந்து செய்திடுங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் புதுசாக நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எல்லாம் செய்கிறீங்கன்னா தாராளமாக செய்யலாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். ஸோ இது வரைக்கும் இழந்த இழப்புகளை எல்லாத்தையும் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய தருணத்தில் இருக்கீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. தேர்வுகள்லேயும் சரி கல்வியிலும் சரி நல்ல ஒரு வெற்றி பெற்று நீங்கள் அங்கீகாரத்தை வந்து பெறுவீங்க. மேலும் உங்களுடைய புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அதில் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் அதற்கான ஆசைகளானது நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். ஸோ மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ தேக ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமானவும் அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்க போகுது. கடந்த மாதங்களை விட இந்த ஜூலை மாதம் அப்படின்றது இனி வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பெரும்பாலும் உங்கள் ராசிக்கு ரொம்பவே யோகமான ஒரு காலமாக தாங்க இருக்க போகுது. ஸோ கடந்த காலங்களில் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய கசப்பான சம்பவங்களை எல்லாம் மறந்துட்டு இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இனிமையாகவும் இருக்க போகுது. அந்த ஒரு நாட்களை நீங்கள் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் வந்து இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக உங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் அமாவாசைக்கு பிறகு, அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் மகரம் ராசி நேயர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இனிமேல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் எத்தனை பேர் மகரம் ராசியை உடையவங்க பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது ம மகரம் ராசி இருக்கா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு சிவன் ஆலயங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை பிரதோஷத்தில் வாங்கி கொடுங்க. அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். கூடவே நம்ம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஒரு திருநாமத்தையும் பதிவு செய்ய மறந்துடாதீங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.